உடனே அந்த கொள்ளுப்பற்றை வைத்திருக்கக்கூடிய அருவாள் செய்து கொடுத்த அல்லது கத்தி செய்து கொடுத்த நபர்களையும் ஒரு வழக்கில், அந்த வழக்கில் குற்றவாளிகளாக சேர்க்கப்படுறாங்க. அதை கண்டிக்க கண்டிக்கும் விதமாகவும், அது போக குறும்பூரில் வந்து போன வருடம் அருவாள் கத்தி செய்து வச்சிருக்கக்கூடிய கொள்ளு தொழிலாளர் ஒருத்தரை அருவாள் பயங்கர ஆயுதங்கள் வைத்திருந்ததாக சொல்லி குறும்பூர் காவல் நிலையத்தினர் வந்து கைது செய்து அவங்களை ரிமாண்ட் பண்ணாங்க. இதே மாதிரி ஸ்ரீவைகுண்டம் காவல் நிலைய சரகத்துக்கு உட்பட்ட பகுதியிலையும் கொள்ளு வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபரை அருவாள் செய்து கொடுத்தாருங்கிறதுக்காக கொலை வழக்கில் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் இங்கே யாரும் அருவாள் விற்கக்கூடாது, கத்தி விற்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தடை உத்தரவு போட்டதுனால, அந்த தகவல் எங்களுக்கு வந்ததுனால அதை கண்டிக்கும் விதமாகவும் அதை சட்டப்பூர்வமாக மத்திய மாநில அரசுகளுக்கு ஆயுத சட்டத்தை திருத்தி அமைப்பதற்காகவும் ஒரு இன்னைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உறுதியான ஒரு தகவல் தெரியாத பட்சத்தில்.